ஹலோ superfans எல்லாருக்கும் வணக்கம். பிரதர் வந்து நம்மளுடைய ஃபேன் வந்து சொல்லும்போது ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏர்போர்ட்டில் மீட் பண்ணோம், ஹைதராபாத் போகிறாராம். அவர் என்னை பார்த்தோன்னே கேட்ட முதல் கேள்வி, எப்படி போகிறீங்க தான். கிரிக்கெட் பிடிச்சிருக்கு அதனால் போகிறேங்கண்ணே, அவ்வளோதான். ஓகே, அடுத்த கேம் வந்து கிங்ஸ்டன் பஞ்சாப்போட நியூ வென்யூ, அதாவது நியூ சண்டிகரில் வந்து சிஎஸ்கே இப்போ தான் மேட்ச் விளாட போகிறாங்க. ஹோப்ஃபுல்லி நம்மளுக்கு வந்து பஞ்சாப் ஒரு லக் ஃபேக்டராக இருக்கலாம். எல்லா மேட்சுமே தோற்றுட்டாங்கன்னு நம்ம சிஎஸ்கே வெறுக்கவும் முடியாது. என்ன ரீசன்னா நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் கொடுத்துருக்கு. பஞ்சாப் மேட்ச் போயின்னு இருக்கேன். போயிட்டு என்னோடய ட்ராவல், அங்கே என்ன நடக்குது, ஸ்டேடியமுடைய அட்மாஸ்பியர் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். குறிப்பாக ஒரே ஒரு விஷயம் சொல்லணும். தலைவன் dhoni சார், நிறைய பேர் வந்து அவர் விளாட்லன்னா நிறைய விஷயங்கள் பேசுகிறீங்க. ஒரு மனுஷன் வந்து ஜெயிக்கும் போது அமைதியாக இருந்துறீங்க, தோக்கும் போது தான் அதிக பேச்சு வருது. தோல்வி வெற்றிலாம் வந்து வாழ்க்கை வந்து ஒரு நிரந்தரம் கிடையாது. நாம் வந்து ஒரு மனிதனை வந்து கஷ்டத்தில் இருக்க போகும்போது தோள் கொடுத்து அந்த அவங்கள மீண்டு வந்து அவங்கள வேறு பாதைக்கு கொண்டு போய் பா பார்க்குறது தான் ஒரு மனிதாபிமானம். ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டப்படும் போது அவங்கள வந்து டாமினேட் பண்ணுறது வந்து ரொம்ப வந்து தவறான ஒரு செயல். Dhoni சார் வந்து இன்னும் தொடர்ந்து ஒரு பதினாலு மேட்சுமே இப்படியே விளாட்னாலுமே அவருக்கு ஒரு சப்போர்ட் எங்களுக்கு எப்போவுமே இருக்கும். ஏன்னா அவர் செஞ்ச சாதனைகள் ஒன்று ரெண்டு இல்லை, அவ்வளோ செஞ்சுருக்காரு. அது எல்லாமே நம்ம பார்க்கணும். ஈஸியாக சொல்லிடலாம், களத்துக்கு உள்ளே போனால் தான் தெரியும் என்னென்ன நடக்குதுன்னு. ஒரு மூணு மேட்ச் தோற்றதுக்கே வந்து சிஎஸ்கே வந்து இவ்வளோ பண்ணுறீங்க, அப்போனா சிஎஸ்கே மேலே எவ்வளோ வன்மம் இருக்குதுன்னு இப்போ தான் தெரியுது. இப்போ இவ்வளோ வருஷமாக வந்து இந்த டீம் வந்து அடி வாங்கணும் அடி வாங்கணும் எல்லாம் வெயிட் பண்ணியிருந்தீங்க. ஆனால் பட் ஆனால் இந்த வருஷம் வந்து வேறு மாதிரி ஒரு சம்பவம் இருக்குது. என் தலைவனை நான் நம்புகிறேன், நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்கன்னு தெரியல. சிஎஸ்கேவோட கம்பேக் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சண்டிகர் போகிறேன். பிரதர், உங்கள் பேர்?
மாஸ், உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி நன்றிண்ணே நன்றிண்ணே.
நான் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் Aralvaimozhi.
சூப்பர்.
சென்னையில் ஒரு பதினெட்டு வருஷமாக இருக்கிறேன்.
ஓகே,
கிரிக்கெட் ஃபேன் அப்படிங்கிறத விட கிரிக்கெட் வெறியன் அப்படின்னு தான் சொல்லணும்.
சூப்பர்.
ஸோ Dhoniயோடைய ஃபேன் அப்படிங்கிறத சொல்கிறதுலேயே ரொம்ப சந்தோஷம். அதில் கணபதி சாரை நான் இந்த நேரத்தில் நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். எப்படி dhoni வந்து நம்ம இந்தியா டீமுக்கு கேப்டனாக இருந்தாரோ அதே மாதிரி எங்கள் எஸ்எஃப்சி கிரிக்கெட் டீமுடைய கேப்டன் கணபதி சார்.
இல்லை, அதுதான் ஒரு ஒரு இடத்துல அந்த மாதிரி ஆளுங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ dhoni சாருடைய ரோலே பார்த்து தான் அவர் பண்ணுற ஒரு விஷயம் வந்து நம்மளை யாரையாவது ஒரு நினைவு கொண்டு போய் கொடுக்கும்.
கட்டாயமா கட்டாயமா.
அது நிறைய விஷயங்கள் நம்ம வேலையாகட்டும், நம்ம ஃபேமிலி ஆகட்டும், நம்ம நிறைய விஷயங்கள் அவர் மூலியமாக நம்ம கற்றுக்கலாம். அவர் ஒரு விஷயம் பண்ணுறாருன்னா, ஏய் நம்ம சார் மாரி இருந்தார், அப்போ அவர் நம்ம நினைவோட இந்த மாதிரி மனிதர்கள் நிறைய பேர் இருக்க தொட்டு தான் நம்மளுக்கு வந்து நிறைய தெரியுது. அஹ் Dhoni சார் ஒன்று not only cricket மட்டுமே விளையாட வரல, நிறைய விஷயங்கள் மக்களுக்காக சொல்ல வந்திருக்காரு.
கட்டாயமா அந்த லீடர்ஷிப் ஸ்கில் எஸ்டர்டே கூட நேற்றுக்கு நானும் என் பையனும் கிரிக்கெட்டை கேம் விளையாடிட்டு இருந்தோம். அந்த டைமில் வந்து லாஸ்ட் ஒரு ரெண்டு பாலுக்கு பன்னெண்டு ரன் அடிக்கணும்.
ம் ம்
அப்பாப்பா என்னால் முடியாது, நீங்கள் ஆடுங்கப்பா அப்படின்னு கூட தான். அந்த டைம்லையுமே நான் Dhoni சாரை நேற்றுக்கு நைட்டு கூட நினைவு கூர்ந்தேன்.
அதுதான்
கடைசி ரெண்டு பால் சிக்ஸ் அடிச்சு வின் பண்ணான். கூல் நம்ம தலை Dhoni.
தலை தலை கண்டிப்பாக கம்பேக் ஸ்ட்ராங்காக வருவோம். சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு விசில் போடும்.